பொதுவாக என்னை பற்றி சில வார்த்தைகள் இங்கே சொன்னார்கள். நான் அப்பொழுதெல்லாம் சொல்லுவதுண்டு, ராமதாஸ் நீ யார் அப்படி என்று கேட்டால், நான் அடிப்படையிலே ஒரு விவசாயி, நான் ஒரு டாக்டர், அதன் பிறகு அரசியல்வாதி. அரசியல்வாதி என்றால் இது வித்தியாசமான அரசியல்வாதி. எந்த பதவிக்கும் எக்காலத்திலும் போகாத, போக விரும்பாத, தேவையில்லாத, தேவையற்ற ஒரு அரசியல்வாதி. ஆனால் அரசியல் இல்லாமல் உலகமே இல்லை. அரசியல்வாதி நிறைய படித்திருக்க வேண்டும். கணிதம், வரலாறு, தத்துவவியல், இப்படி என்னென்ன பாடங்கள் இருக்குது அவ்வளவையும் அரசியல்வாதி படித்திருக்க வேண்டும். அப்படி படித்தால் தான் முடிவெடுக்க முடியும், மக்களுக்கு சேவை செய்ய முடியும். அதிகாரிகளை கூட வைத்திருக்கலாம், அவர்கள் முடிய முடிவுக்கு விடக்கூடாது. ஏனென்றால் இப்பொழுது தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராசர், ஓ பி ராமசாமி ரெட்டியார், அதே போன்று எம்ஜிஆர், கலைஞர், இவர்களெல்லாம் பத்து பன்னெண்டுக்கு மேலே படித்தவர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் அதிகாரிகள் செக்ரட்டரி சொன்னதை சொல்வதை இவர்கள் கேட்கவில்லை. இவர்கள் சொன்னதைத்தான் அவர்கள் கேட்டார்கள். கலைஞர் கர்ம வீரர் காமராசர் நிறைய பள்ளிக்கூடங்களை திறந்தார், தொழிற்சாலைகளை கொண்டு வந்தார், அணைகளை கட்டினார், பகல் உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இதெல்லாம் அதிகாரிகள் வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் மிகப்பெரிய படிப்பை படிக்காத காமராசர் இதையெல்லாம் கொண்டு வந்து சரித்திரத்தில் சரித்திரத்தில் இடம் பெற்றார். அதே போன்று எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் இன்றளவும் அவருடைய திட்டம் நடைமுறையில் இருக்கிறது. அதே போன்று கலைஞர் மூன்று இடஒதுக்கீடு, மூன்று விதமான இடஒதுக்கீடு, அதை பற்றி எல்லாம் இங்கே பேசினார்கள். ஆக அரசியல்வாதிக்கு படிப்பு வேண்டும், நிறைய படித்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் செயலாளர்கள், நல்ல செயலாளர்களை வைத்துக் கொண்டு அவருக்கு உதவியாக அவர்கள் இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் சொல்வதெல்லாம் கேட்கக்கூடாது.